அரசு பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்ற விழிப்புணர்வு கூட்டம் மற்றும் மஞ்சப்பை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட வழங்கல் அலுவலர் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலர் கீதா ராணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு நுகர்வோர் விழிப்புணர்வு உரையாற்றினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜாகிர் வெங்கடாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் மன்றம் சார்பாக நுகர்வோர் விழிப்புணர்வு மற்றும் மஞ்சப்பை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுதாராணி தலைமை வகித்தார். ஆசிரியர் சங்கர் வரவேற்புரையாற்றினார். பட்டதாரி ஆசிரியர் வெண்ணிலா வாழ்த்துரை வழங்கினார். மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மஞ்சப்பை வழங்கி சிறப்புரையாற்றினார். நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நுகர்வோர் குறித்த மாணவ மாணவிகளுக்கு கருத்துரை வழங்கி பேசும்போது, இன்றைய மாணவ சமுதாயம் நுகர்வோர் குறித்து விழிப்புணர்வு பெற வேண்டும், கடைகளில் சென்று பொருட்கள் வாங்கும் போது உரிய பற்றுச்சீட்டை கட்டாயமாக கேட்டு பெற வேண்டும், மாணவிகள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், தெருநாய்கள் தொல்லை அதிகமாக இருப்பதால் பள்ளியில் இருந்து வீட்டுக்கு செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும், நன்கு படித்து பள்ளிக்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என பேசினார். இறுதியாக பள்ளி மாணவி அனிஷா நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் ராம் பிரசாத், பூர்ணிமா, சசிகலா, தௌலத் மற்றும் நுகர்வோர் சங்க நிர்வாகிகள் ஜெய்சன், ஜெயபிரகாஷ், சத்யராஜ் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மாற்றத்தை துவக்கி வைக்க வருகை தந்துள்ள நம்முடைய திருமதி கீதாராணி அம்மையார், மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அலுவலர் அவர்களை நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சார்பிலும் ஆசிரியர் சகோதர சகோதரிகள் சார்பிலும் சங்க நிர்வாகிகள் அனைவரையும் மற்றும் நம்ம எல்லோருக்குமே நாம் செய்யக்கூடிய செயல்களை வெளி உலகத்திற்கு கொண்டு செல்லக்கூடியவர்களும் விழிப்புணர்வை அதிகமாக வெளிப்படுத்தக்கூடியவருமான ஊடகவியலாளர்கள் அத்தனை பேரையும் இருகரம் கூப்பி வருகிறவர் என்று வரவேற்கின்றோம். மேலும் மாணவ கண்மணிகளுடைய எதிர்காலத்தை வழிவகுப்பதில் ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்ததாக இந்த விழிப்புணர்வு நிகழ்வுக்கு காரணகர்த்தாவாகவும் இனி வரக்கூடிய காலங்களுக்கு விழிப்புணர்வு நம்ம கூட இருந்து நம்மை எல்லோரும் இந்த நிகழ்வில் ஈடுபடுத்தக்கூடிய நம்முடைய பாசத்திற்குரிய திரு KM Chandramohan, மாநில பொதுச் செயலாளர், சமூக நுகர்வோர் மற்றும் பாதுகாப்பு சங்கம் மற்றும் குடிமக்கள் நுகர்வோர் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகிரி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
ஸ்டாலின் ஐயா, மரியாதைக்குரிய கல்வித்துறை இயக்குனர், மரியாதைக்குரிய இயக்குனர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மற்றும் நம்முடைய மனித நேயமிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின்படி இந்த தினம் ஜாகிர் வெங்கடாபுரம் கிராமத்தில் அமைந்திருக்கின்ற அரசு உயர்நிலைப் பள்ளி குடிமக்கள் நுகர்வோர் மன்றம், குடிமக்கள் பெரிய போட்டோ அம்மா ரேஷன் கடையில வந்து அரிசி நல்லா இருக்குதுன்றாங்க. ஒரு கடையில ஒரு அப்புறம் அம்மா 5 10 லிட்டர் சீமை ஊத்துறாங்க, அப்புறம் 5 லிட்டர் ஊத்துறாங்க, அப்புறம் 1 லிட்டர் ஊத்துறாங்க, அப்புறம் அரை லிட்டர் ஊத்துறாங்க, இப்ப 100 மில்லி ஊத்துறாங்கம்மான்னு சொல்லி அம்மாக்கு புகார் வந்து உடனே நேரடியா போயிட்டாங்க. உடனே நடவடிக்கை. ஆக எந்த குறையும் இல்லாம நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் மிக சிறப்பாக இயங்குது. இதற்கு நல்ல உறுதுணையாகவும் நல்ல ஆலோசனை வழங்குகின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சியர் சுரேஷ்குமார் அவர்களுக்கு இந்த பள்ளியில் குடிமக்கள் நுகர்வோர் சார்பில் நான் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அம்மா அவர்களை வழி அனுப்பிட்டு அவங்க மீண்டும் நான் சொல்றேன், ஏன்னா அம்மாக்கு நேர காலம் கொடுக்கின்றது. ஆகவே இன்னொன்னு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லுங்க எல்லா மேடத்துக்கு. வருங்கால டிஆர்ஓ கீதா மேடம் கைத்துட்டுங்க, வருங்கால டிஆர்ஓ. மேடம் கீதாராணி மேடம் டிஆர்ஓ ஆகும்போது நாங்க விடவே மாட்டோம். அவங்க எங்க போனாலும் சரி, ஊட்டிக்கு போனாலும் சரி, கொடைக்கானல் போனாலும் சரி, இல்ல எந்த மாவட்டத்துக்கு போனாலும் சரி, நாங்கெல்லாம் வந்து பார்ப்போம் அவங்கள. உண்மையிலே என் கண்ணுல தண்ணி வருதுமா, இந்த மாதிரி ஒரு டிஎஸ்ஓ பார்க்கல. ஆகவே அம்மா அவர்களை வணங்கி அம்மா அவர்கள் குழந்தைகளுக்கு பச்சை பைய மஞ்சள் பையை வழங்கி சிறப்புரையாற்ற இப்பள்ளி தலைமை ஆசிரியை மரியாதைக்குரிய சுதாரணி அவர்களை கேட்டுக்கொண்டு அம்மா அவர்கள் மஞ்சள் பையை உங்களுக்கு வழங்குவார்கள், அடுத்து பேசுவார்கள்.
அமர்ந்திருக்கும் திரு என் சங்கர் பொறுப்பாசிரியர் அவர்களை மற்றும் நுகர்வோர் கருத்துரை வழங்க உள்ள மாநில பொதுச் செயலாளர் திரு கே என் சந்திரமோகன் அவர்களை மற்றும் வாழ்த்துரை உள்ள பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் நுகர்வோர் சங்க நிர்வாகிகள், நன்றியுரை ஆற்றவுள்ளவர்கள் மற்றும் உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் உள்ள ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய வேலை இருக்கு. இருந்தாலும் ஸ்கூல் கூப்பிடுறாங்க, ஸ்கூலுக்கு அழைக்கிறாங்கன்ற போது ரொம்ப வேகமா வந்தேன். வந்து உங்களை பார்த்துட்டு போகணுன்ற, உங்களை பார்த்த உடனே ஒரு ரிலாக்ஸேஷன். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் டென்ஷனாகவே இருக்கும். அது சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, முதல்ல சேஃபா இருங்க. அடுத்து வந்து இன்னொன்று வந்து நான் அதிகமா சொல்ல முடியல. இப்போ வந்து உங்களுக்கு மஞ்சப்பை எது கொடுத்துருக்காங்கன்னா பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பிளாஸ்டிக் யூஸ் பண்ணா என்னென்ன வியாதிகள் வரும், என்னென்ன பிரச்சனைகள் வரும்ன்றதெல்லாம் நம்ம சந்திரமோகன் சார் சொல்லுவார். அது கொஞ்சம் முன்னாடி சொல்லிடுங்க. அதை வந்து நீங்க நம்ம பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாம, அது ரொம்பவே ஒரு 5 வருஷமா இருக்கு. ஆனா நம்ம இப்பவுமே வந்து நம்ம அப்பா அம்மா என்ன பண்றாங்க, ஒரு சிக்கன் கடைக்கு போறாங்க, ஒரு கவர்ல தான் வாங்கிட்டு வராங்க. மட்டன் கடைக்கு போறாங்க, கவர்ல தான் வாங்கிட்டு வராங்க. எல்லாமே ஒரு பிளாக் கவர். அந்த கவரை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து மஞ்சப்பை. இந்த மஞ்சப்பை தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு போயிட்டு உங்க பேரண்ட்ஸ் கிட்ட, அப்பா அம்மா எல்லார்ட்டையும் சொல்லுங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆண்டி அங்கிள் எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் சொல்லுங்க. எல்லாருக்கும் சொல்லி மஞ்சப்பை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். கருப்பு பிளாக் பிளாஸ்டிக் பேப்பர்ஸ் பிளாஸ்டிக்.
என் பேர் வந்து இ அமிர்தலட்சுமி, அரசு உயர்நிலைப்பள்ளி ஜாகிர் வெங்கடாபுரத்திலிருந்து பேசுகிறேன். இன்னைக்கு வந்து குடிமக்கள் நுகர்வோர் மன்றத்திலிருந்து விழிப்புணர்வு கூட்டத்திற்காக வந்தாங்க. அதன் மூலமா நிறைய விழிப்புணர்வான பேச்சுக்கள், கருத்துக்கள், நல்ல கருத்துக்களை அவர்கள் பேசினார்கள். நெகிழி ஒழிப்பதற்காகவும் மற்றும் மஞ்சப்பை கொடுப்பது அனைத்து மாணவிகளுக்கும் கொடுத்தார்கள். மற்றும் கூட குடிமக்கள் நுகர்வோர் மன்றத்திலிருந்து ஐயா அவர்கள் வந்து நிறைய கருத்துக்களை கூறினார்கள், சட்டங்களை கூறினார்கள். மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. நன்றி.
இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம்.
அனைவருக்கும்
அப்போ உங்கள் பேர் சொல்லிக்க, நான் அந்த ஸ்கூலில் எத்தனை படிக்கிறேன். இல்லை இல்லை, சொல்லும் போது சொல்லு.
என் பெயர் ஹரிவிஸ்வா. நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி ஜாகிர் வெங்கடாபுரத்தில் வந்து படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அவங்க அங்கே வந்து நுகர்வோர் மன்றத்துலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் இத்தனை வந்து எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அம்மாலாம் மஞ்சள் பை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் நடுவில் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நுகர்வோர் மன்றத்துலேருந்து வந்த சாருங்கெல்லாம் எங்களுக்கு மஞ்சள் பை வழங்கினாங்க. அதுக்கு ஹெச்எம் மிஸ் தலைமையில் மஞ்சள் பையெல்லாம் வழங்கினாங்க. அவங்க சொன்ன கருத்துக்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி.
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் வேண்டாம்.
அனைவருக்கும்.
அப்போ உங்கள் பேர் சொல்லிக்க, நான் அந்த ஸ்கூலில் எத்தனை படிக்கிறேன். இல்லை இல்லை, சொல்லும் போது.
என் பெயர் ஹரிவிஸ்வா. நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி ஜாகீர் வெங்கடாபுரத்தில் வந்து படிக்கிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அவங்க அங்கே வந்து நுகர்வோர் மன்றத்துலேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து நாங்கள் இத்தனை வந்து எங்கள் ஊரில் எங்கள் அப்பா அம்மாலாம் மஞ்சள் பை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போ தான் நடுவில் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நுகர்வோர் மன்றத்துலேருந்து வந்த சாருங்கெல்லாம் எங்களுக்கு மஞ்சள் பை வழங்கினாங்க. அதுக்கு ஹெச்எம் மிஸ் தலைமையில் மஞ்சள் பையெல்லாம் வழங்கினாங்க. அவங்க சொன்ன கருத்துக்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி.
சுதாராணியை பார்க்கும்போது உண்மையிலே அந்த மகாலட்சுமி, ஆதிலட்சுமி, பராசக்தி, மாரியம்மா, பத்திரகாளி, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி. அவங்க அதிகாரம் தமிழக முதலமைச்சர் பொற்கால ஆட்சியில அனைத்து நியாய விலைக்கடை வந்து சிறப்பா இருக்கு. கைத்தட்டுக்கு சிறப்பா இருக்கு. 2 மணி நேரம் தூங்குறாருயா, 2 மணி நேரம் தூங்குறாரு, 2 மணி நேரம் தான் தூங்குறாரு. நான் கூட மீட்டிங்கை எல்லா துறை அதிகாரியும் அழைத்து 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 நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, மக்களுக்கு அரசால் வழங்கக்கூடிய அனைத்து சலுகைகள் வழங்கப்பட வேண்டும்.